எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். மார்க்கெட்டை பொறுத்த வரையும் ஒரு பாசிட்டிவ் ஓப்பனிங் தான். மார்க்கெட்டு பாசிட்டிவாக ஓப்பன் ஆகி நேற்று மாதிரியே லைட்டாக ஆடிச்சு. அதுக்கப்புறம் ஒரு சைடு ட்ரெண்டை பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நேற்று மாதிரியே ரெண்டு பர்சன்டேஜுக்கு மேலே போயிடுமோ அப்படின்னு பார்த்தேன். பட் மார்க்கெட்டு ஒரு பர்சன்டேஜ் போனோடனே திரும்பி லைட்டாக கீழே வர ஆரம்பிச்சிருச்சு. ஆல்மோஸ்ட் முக்கால் பர்சன்டேஜ் கீழே வந்துட்டு அதுக்கப்புறம் அரை பர்சன்டேஜ்லேயே ஆடி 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 அப்படியே ஒரு பர்சன்டேஜுக்கு திரும்பி போய் க்ளோஸ் ஆயிருச்சு. ஓவராலாக மார்க்கெட்டை பொறுத்த வரையும் ஓரளவுக்கு செகண்ட் ஹாஃபில் கன்சாலிடேஷனும் ஃபஸ்ட் ஹாஃபில் நல்ல ஒரு ரேலியும் இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் மார்க்கெட்டு திரும்பி செகண்ட் ஹாஃப்லேயும் நல்ல ஹையில் தான் க்ளோஸ் ஆயிருக்கு. மார்க்கெட் ஸ்டில் புலிஷாக இருக்க மாதிரி தான் தெரியுது. மார்க்கெட்டு ஒரு மோடுக்கு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ எப்படியோ இவங்க வந்து எப்படியோ பதவி சீக்கிரம் ஏற்றுருவாங்க எட்டாம் தேதி அப்படின்ற மாதிரி மார்க்கெட்டு நம்பிருச்சு. ஸோ இந்த இந்தியா கூட்டணி ஏதாவது பிரச்சனை பண்ணும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்தது போல் முதல்ல. ஸோ இப்போ அவங்கெல்லாம் பிரச்சனையே கிடையாது. அவங்க ஆர்சிபி மாதிரி பிளே ஆஃபில் ஜெயிச்சதுக்கே சந்தோஷமாயிட்டாங்க. அவங்க எதுவும் பிரச்சனை கொடுக்குற மாதிரி தெரில. ஸோ அதனால் பெரிய பிரச்சனை ஒன்றும் எதுவும் இல்லை. பட் இவங்க சீக்கிரம் முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம்னா கொஞ்சம் வாலட்டைலிட்டி குறையத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பேங்க் நிஃப்டியும் அதே மாதிரி தான் நல்ல ஒரு gap up opening. But Nifty காமிச்ச புலிஷ்னஸை பேங்க் நிஃப்டி பெருசாக காமிக்கல. ஸோ ஓரளவுக்கு பேங்க் நிஃப்டியும் நல்ல ஒரு அப்சைடில் போச்சு. பட் செகண்ட் ஹாஃபில் அதுவும் கொஞ்சம் கன்சாலிடேஷன் வந்துருச்சு. ஓவராலாக மார்க்கெட்ஸை பொறுத்த வரையும் ஸ்டில் பாசிட்டிவாக தான் க்ளோஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரையும் பாயிண்ட் ஃபைவ் கிட்ட, நிஃப்டியை பொறுத்த வரையும் பாயிண்ட் எயிட்டு கிட்ட. ஸோ அதே மாதிரி நேற்றுலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்யூச்சருக்கும் ஸ்பாட்டுக்கும் டிஃப்ரென்ஸே இல்லாமல் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. ஏன்னா லைக் மார்க்கெட் கொஞ்சம் டவுட்டில் தான் இருந்துச்சு. ஈவன் நேற்று நானூறு பாயிண்ட்டுக்கு மேலே போனப்போ கூட பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் இல்லை. பட் வழக்கம் போல் இப்போ கொஞ்சம் ப்ரீமியம்ஸ் ஏறிடுச்சு ஃப்யூச்சருக்கும் இதுக்கும். ஸோ அது ஒரு நல்ல இண்டிகேஷன். ஸோ ஓரளவுக்கு டிமாண்ட்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்சைடில் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. அதே மாதிரி bank Nifty bank Nifty straddles இன்றைக்கி ப்ரீமியம் டிகேவே ஆகல கடைசி வரையும். கடைசியில் தான் டிகே ஆச்சு. ஸோ அப்புறம் பார்த்தா ஏதோ ஆர்பிஐ மீட்டிங் இருக்குது போல் நாளைக்கு. ஸோ அதனால தான் பெரிய டிகேவே ஆகலை பேங்க் நிஃப்டியில். பட் ஸ்டில் இருந்தாலும் ஓப்பனிங்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி இரநூறுவா கிட்ட ஓப்பன் ஆகி ஆயிரத்தி இரநூறுவா இல்லை ஆயிரத்தி முந்நூறுரூவா ஆல்மோஸ்ட் ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு ஓப்பன் ஆகி ஆல்மோஸ்ட் ஆயிரத்தி இரநூத்தி எழுபதுலேயே சுற்றின்னு இருந்துச்சு. ஆல்மோஸ்ட்டு பாதிக்கு செஷனுக்கு மேலே. கடைசியில் தான் கொஞ்சம் டிகே ஆச்சு. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் நாளைக்கு ஏதாவது பெரிய ஆக்ஷன் இருக்கா அப்படின்னு. இப்போதைக்கு வரையும் பேங்க் நிஃப்டி எதுவும் பெரிய ஆக்ஷன் கொடுக்கல. ஒரு ரேஞ்ச் பவுண்ட்லேயே தான் போயிட்டுருக்கு. ஏன்னா நேற்று ஒரு ரெண்டாயிரம் பாயிண்ட் போனான், அதுக்கு முன்னாடி நாள் நாலாயிரம் பாயிண்ட் போனான். ஸோ இவன் எவ்வளோ பாயிண்ட் வேணால் போவான். இந்த ஆயிரத்தி ஐநூறு பாயிண்ட்லாம் இவனுக்கு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி நூற்றம்பது ப்ரீமியம்லாம் இவனுக்கு ஒரு மேட்ரே இல்லை. ஈஸியாக மூவ் ஆகிடுவான். பட் நாளைக்கு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆர்பிஐ மீட்டிங்கில் எதுவும் பெரிய இதுலாம் இருக்காது. பட் ஸ்டில் இருந்தாலும் ப்ரீமியம்ஸ் இன்றைக்கி பெருசாக டீக்கே ஆகலை. ஸோ நெக்ஸ்ட்டு நம்மளோட பொசிஷனுக்கு போவோம். ஸோ பொசிஷனை பொறுத்த வரையும் ஆல்மோஸ்ட்டு இன்றைக்கி வந்து ரேஷியோ தான் வழக்கம் போல். அதை தான் இப்போதைக்கு போட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கேன். ஸோ வழக்கம் போல் ரேஷியோ தான். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு ஸ்டேடல் போட்டேன் இருபத்தி ரெண்டு எழுநூறில். பட் இந்த ஸ்டேடலை இமீடியட்டாக க்ளோஸ் பண்ணிட்டேன். ஐம்பது ரெண்டு லாட்டு தான் போட்டேன். ஸோ மார்க்கெட் ஸ்பைக் ஆக ஆரம்பிச்சிருச்சு இனிஷியலாக. ஸோ இனிஷியலாக பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே ஒரு ஸ்பைக்கு கொடுத்துச்சு. ஸோ அந்த ஸ்பைக்லேயே ஒரு நூறுரூவா இரநூறுவா லாஸ்ட்லேயே க்ளோஸ் பண்ணிட்டேன் அதை. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டேன்னா ரேஷியோஸ் போட ஆரம்பிச்சிட்டேன். கால் சைடில் தூரமாக ரேஷியோ போட்டிருந்தேன். சரி இன்றைக்கி ரெண்டு சைடும் ரேஷியோ போட்டுருவோம், நேற்று ஒரு சைடில் தான் ரேஷியோ போட்டு மாட்டிக்கிட்டோம், சரி திரும்பியும் கால் சைடில் போட்டு மாட்டிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு சைட்லேயும் போட்டேன். எந்த சைடு இருந்தாலும் பிரச்சனை இல்லை அப்படின்னு. பட் ஸ்டில் மார்க்கெட்டு நான் போட்ட ரேஷியோக்கெலாம் வரத்துக்கு முடியல. மார்க்கெட்டு இனிஷியலாக காலைல நான் போட்ட இடம் வரையும் வந்துச்சு, பட் ரிவர்ஸில் ஓடிடுச்சு. அதுக்கப்புறம் நானும் கொஞ்சம் கொஞ்சமாக ரேஷியோவை இறக்கி இறக்கி பார்த்தேன், ஏற்றி பார்த்தேன். ரேஷியோ கடைசியில் மார்க்கெட் ரெண்டு சைடும் என் ரேஷியோக்குள்ளே வரல. ஸோ க்ளோஸ் பண்ணிட்டேன். ஸோ ஒன்றும் பெருசாக பண்ணல ஆக்சுவலாக. பட் ரெண்டு சைடும் ரேஷியோ போட்டு ரேஷியோ லைட் லைட்டாக நகர்த்தி நகர்த்தி பார்த்தேன். அதே மாதிரி மார்க்கெட் நல்லா ஃபாஸ்ட்டாகவும் மூவ் ஆச்சு. டவுன் சைடில் ப்ரீமியம் ஸ்பைக்கும் இருந்துச்சு. ஆக்சுவலாக சொல்லணும் அப்படின்னா வெறும் அப் சைடில் மட்டும் மார்க்கெட்டில், ஈவன் இந்த டவுன் மூவ்லலாம் நல்ல புட்டுலாம் ஃபைவ் எக்ஸ் சிக்ஸ் எக்ஸ் ஈஸியாக அந்த அளவுக்கு ஸ்பைக் ஆச்சு. நல்ல ஒரு ஸ்பைக்கும் இருந்துச்சு புட் சைடில் ஆல்மோஸ்ட். ஸோ பெருசாக ட்ரேட் பண்ணதில் ஒன்றும் வந்திருக்காது, ஒரு இருபதாயிரரூவா வந்திருக்கும்னு நினைக்கிறேன் இன்றைக்கி. இந்த பொ பொசிஷன் ஏன் முப்பதாயிரரூவா காமிக்குது அப்படின்னா இந்த பேங்க் நிஃப்டி கடைசியில் எடுத்தேன். ஸோ அதை இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த பொசிஷன் ஸோ இருபத்தி ரெண்டாயிரரூவா அப்படி இப்படி ப்ரோக்கரேஜ்லாம் போய்ட்டு ஒரு இருபதாயிரரூவா கிடச்சா கூட பெரிய விஷயம் தான். அதுக்கப்புறம் பேங்க் நிஃப்டியில் ஒரு எட்டாயிரரூவா கிடைக்குது. ஸோ ஏன் இது கிடைக்குதுன்னா இது ஆக்சுவலாக பிட்டிங்கில் விழுந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் என்ன பண்ணேன் அப்படின்னா கரண்ட் வீக்கை ஷார்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வீக்கை பை பண்ணி வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா கரண்ட் வீக்குக்கும் நெக்ஸ்ட் வீக்குக்கும் எனக்கு ஏதோ பெருசாக புரியலன்ற மாதிரி தான் இருக்குது. ரொம்ப ப்ரீமியம் டிஃப்ரென்ஸ் கம்மியாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி சம்திங் நூறு சம்திங் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீக்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஒரு முந்நூறுரூவா ப்ரீமியம் தான் கம்மியாக இருக்குது. யூஸ்வலாக ஓரளவுக்கு இன்னும் கொஞ்சம் ஓகே ஆயிரத்தி நானூறுரூவா ஒரு முந்நூறுரூவா டிஃப்ரென்ஸில் தான் ஓடிட்டு இருந்துச்சு. காலிலேருந்து பார்த்தீங்கன்னா டிகே ஆகாதப்ப முந்நூறுரூவா கூட இல்லை, ஒரு இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா அந்த ரேஞ்சில் தான் இருந்துச்சு. ரொம்ப கம்மியான டிஃப்ரென்ஸில் இருக்க மாதிரி தெரிஞ்சுது. சரி ட்ரை பண்ணி பார்ப்போம், பெருசாக ஒன்றும் எடுக்க போகிறது இல்லை அப்படின்ட்டு ஒரு நூற்றம்பது குவான்டிட்டி எடுத்திருக்கேன். நூற்றம்பதுனா பத்து லாட்டுன்னு நினைக்கிறேன். ஸோ நூற்றம்பது குவான்டிட்டி எடுத்திருக்கேன், பார்ப்போம் என்ன ஆகுது அப்படின்னு. ஸோ கரண்ட் வீக்கை ஷார்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வீக்கை பை பண்ணி வச்சிருக்கேன். பை பண்ணது லைட்டாக ஒரு ஸ்ட்ரைக் மட்டும் தள்ளி பை பண்ணி வச்சிருக்கேன், வேறு ஒன்றும் கிடையாது. அதுவும் ரெண்டு ஸ்ட்ரைக்கை ஷார்ட் பண்ணியிருக்கேன். லைக் நாற்பத்தொம்போது இரநூறு, அதுக்கப்புறம் நாற்பத்தொம்போது நானூறு. ஸோ இதில் காமிக்கிற ப்ராஃபிட் ஆக்சுவலாக ஆக்சுவல் ப்ராஃபிட்டே கிடையாது, கடைசியில் பிட்டிங்கில் விழுந்திருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் நான் போடும்போது எனக்கு ஒரு ஆயிரரூவா லாஸ் தான் காமிச்சுன்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் கடைசியில் எப்படி இது பத்தாயிரம் எட்டாயிரம் ப்ராஃபிட் வந்துச்சு தெரியல. நான் மார்க்கெட் க்ளோஸ் அப்போ பார்க்கல. பட் ஸ்டில் இருந்தாலும் இதுதான் இப்போதைக்கு பொசிஷனு. ஸோ இந்த பொசிஷனு கண்டிப்பாக ரிஸ்க் இருக்குது. ஏதாவது ஒரு சைடு மார்க்கெட் ஆயிரம் பாயிண்ட்டுக்கு மேலே நாளைக்கே மூவ் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக கொஞ்சம் கஷ்டம் தான். பட் இப்போதைக்கு ஓகே அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. நாளைக்கு ஏதாவது ஓப்பன் ஆச்சுன்னா பாசிட்டிவாக இருக்கா அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா கரண்ட் வீக்கில் ஏதாவது டிகே ஆச்சுன்னா ஆர்பிஐ மீட்டிங்க்கு அப்புறம் ஓரளவுக்கு ப்ராஃபிட்டில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்தியா விக்ஸ் வழக்கம் போல் கீழ் சைடு வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா ஈவெண்ட்லாம் முடிஞ்சோடனே இந்தியா விக்ஸ் கிராஷ் ஆக தான் செய்யும். ஸோ வழக்கம் போல் அது அதோட வேலையை பார்க்குது. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. எட்டாம் தேதி வரையும் பிரச்சனை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் மார்க்கெட்டு காம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துக்கு நன்றி. Thank you.